திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்து மத்திய அரசு சட்டம் கொண்டு வர வேண்டுமென வலியுறுத்தி திருக்குறள் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற கோரிக்கை முழக்க பேரணியில் கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு சார்பில் தமிழை முதன்மைப்படுத்தி கோரிக்கை முழக்க பேரணி நடைபெற்றது. அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி முன்பு தொடங்கிய கோரிக்கை முழக்க பேரணியை திட்டக்குடி நகர்மன்ற தலைவர் வெண்ணிலா கோதண்டம் மற்றும் துணைத் தலைவர் பரமகுரு ஆகியோர் உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி தலைமையில் தொடங்கி வைத்தனர். முக்கிய கடைத்தெரு வழியாக சென்ற பேரணி திட்டக்குடி பேருந்து நிலையம் வந்து நிறைவடைந்தது. மேலும் பேரணியில் செம்மொழியான தமிழை மத்திய அரசின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்து சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும், சென்னை மதுரை உயர்நீதிமன்றங்களில் தமிழை வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
வாழ்வியல் நூலாம் திருக்குறளை, வாழ்வியல் நூலாம் திருக்குறளை, வாழ்வியல் நூலாம் திருக்குறளை, வாழ்வியல் நூலாம் திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திடு, தேசிய நூலாக அறிவித்தன. தேசிய நூலாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக அறிவித்திடு. கீழமை நீதிமன்றங்களில் கீழமை நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியாக அறிவித்திடு, வழக்காடு மொழியாக அறிவித்திடு.
இதில் லயன் ரத்தின சபாபதி, சீனு பழமலை, திருஞான சம்பந்தம், தோழர் அறிவு, மாவட்ட செயலாளர் செல்வராசு, மாவட்ட பொருளாளர் மயில்வாகனன், மாவட்ட மகளிர் அணி தலைவர் பாவலர்மணி நிறைமதி, நீலமேகம், திட்டக்குடி வழக்கறிஞர்கள் சங்க தலைவர்கள் தங்க கொளஞ்சிநாதன், ராசேந்திரன், நகர்மன்ற உறுப்பினர் சேதுராமன், மங்களூர் ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், ஒன்றிய தலைவர் வேல்முருகன், வெண்ணாடம் லயன் சங்க தலைவர் சக்திவேல், நல்லூர் ஒன்றிய செயலாளர் நீலமேகம், வழக்கறிஞர்கள் கவிஞர் Palaniandi, Prakash, Sakthiram, K K R Anandaraj, Arulmurugan மற்றும் நர்சிங் கல்லூரி மாணவிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.